வணக்கம். 93 3 சிறு வாக்கியங்கள் எழுதுவோம் பயிற்சி. 28வது தலைப்பு இலங்கையின் தேசிய கொடி. இலங்கை 1948ஆம் ஆண்டு பிரித்தானியர் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்ற சுதந்திர தின விழாவிலேயே தேசிய கொடி முதல் முதலாக ஏற்றப்பட்டது. இலங்கை தேசிய கொடியில் அரசமிலை பௌத்த மத கொள்கைகளையும் வாளேந்திய சிங்கம் நாட்டினரது வீரத்தையும் வெளிப்படுத்துகின்றன. எமது பாடசாலை விளையாட்டுப் போட்டி போன்ற நிகழ்வுகளில் தேசிய கொடி, பாடசாலை கொடி, இல்லக்கொடி என்பன ஏற்றப்படும். 20வது தலைப்பு கணினி. இந்த நூற்றாண்டின் அறிவியல் கண்டுபிடிப்பு உலகையே ஒரு கைக்கில் அடக்கிய அற்புத சாதனம் கணனி ஆகும். கணனி அனைத்து செயல்களையும் சீராக்கி எளிமைப்படுத்தி துல்லியமாக செயற்படுகின்றது. மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு கருவி என்று மனிதனுக்கு சவாலாய் இருப்பதோடு எதிர்காலத்தில் மனிதனையே தனக்கு அடிமையாக்கி விடுமோ என்பது அஞ்சத்தக்க உண்மையாகும். 30வது தலைப்பு கல்வி. கல்விக்கு எல்லை இல்லை, ஆனால் கற்றவர்க்கோ எல்லை உண்டு. எனவே வாழ்நாள் முழுவதும் நாம் கற்பதற்கு தவறக்கூடாது. கற்றவர் முகத்தில் இருப்பதே கண்ணென்றும் கல்லாதார் முகத்திலே இருப்பது புண்ணென்றும் வள்ளுவர் கல்வியின் பெருமையை பறை சாற்றியுள்ளார். கல்வி கற்கும் காலத்தில் கசப்பாக இருந்தாலும் கற்று தெளிந்த பின் கல்வி கரும்பாக இனிக்கும். 31வது தலைப்பு இந்த பக்கத்தின் இறுதி மூன்று வாக்கியங்கள். கல்வியின் சிறப்பு. இவ்வுலகச் செல்வங்களில் எல்லாம் தலையான செல்வம் கல்விச் செல்வம் ஒன்றேயாகும். கல்வி பிறர்க்கு கற்றுக் கொடுத்தாலும் குறையாதது, மென்மேலும் வளரக்கூடியது.
தன்னை அடைந்தவரை புகழால் மேம்பட்டு உயரச் செய்ய வல்லது. அறியாமை நோயை நீக்கக்கூடியது. வெள்ளத்தால் புயலால் அடித்துச் செல்ல முடியாதது. வெண்தணலில் வேகாதது. கள்வரால் கவரப்பட முடியாதது. வேந்தன் வெகுண்டு கைப்பற்ற முடியாதது என்றெல்லாம் தமிழ் இலக்கியங்கள் கல்வியின் பயனை போற்றி கூறுகின்றன. நன்று. அடுத்த பக்க தலைப்புகளை பார்ப்போம். 32வது தலைப்பு, பாடசாலை விடுமுறை காலத்தை நான் கழித்த விதம். எனது தந்தையின் உதவியுடன் எமது வீட்டில் பின்புறமுள்ள பகுதியில் வீட்டுத் தோட்டம் ஒன்றை அமைத்தேன். தந்தையாரின் நாற்று மேடையிலிருந்த பெற்ற கத்தரி, மிளகாய், வெண்டைக்காய் செடிகளை 3 பாத்திகளில் நட்டு நிழல் குற்றி நீரூற்றி வந்தேன். நீரூற்றி பராமரித்தேன். வீட்டுத் தோட்டம் அமைத்ததன் மூலம் மண்ணின் தன்மைகளையும் அவற்றை வளமாக்க சேர்க்க வேண்டிய பசலைகளை பற்றியும் அறிந்தவை நிச்சயமாக எனது எதிர்கால கல்விக்கு உதவும் என நம்புகிறேன். 33வது தலைப்பு, பாடசாலை விடுமுறை காலத்தை கழித்த விதம். எங்கள் குடும்பத்தாருடன் பின்னவல யானைகள் சரணாலயத்தை பார்வையிடச் சென்றேன். அங்குள்ள ஆற்றில் யானைகள் கூட்டம் கூட்டமாக வந்து கும்மாளமிட்டு குளிப்பது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. தாயானை குட்டிகளை தனது தும்பிக்கையால் தண்ணீர் தூவி குளிப்பாட்டுவதும், குட்டிகளும் தமது சின்ன தும்பிக்கைகளால் தண்ணீர் அள்ளி விசுறுவதும் பார்ப்பதற்கு புதுமையாக இருந்தது. 34வது தலைப்பு, சேமிப்பின் பயன். நாம் சிக்கனமாக பணத்தை செலவு செய்து வருமானத்தில் ஓரளவை மீதப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். எமது வாழ்வில் எதிர்பாராத செலவுகள் திடீரென்று ஏற்படலாம். அவ்வேளை நாம் சிக்கனப்படுத்திய பணம் எம்மை காப்பாற்றும்.
நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யவும் எமது சேமிப்பு வழி செய்யும். எனவேதான் எமது முன்னோர் சிறுக கட்டி பெருக வாழ் என கூறியுள்ளார்கள். ஒற்றுமையின் பயன். மனிதன் தனித்து வாழ முடியாது. அவன் பல தேவைகளுக்காக மற்றவர்களை சார்ந்துதான் வாழ வேண்டியுள்ளான். ஒற்றுமைக்காக நாம் ஓரளவு விட்டு கொடுக்கும் மனப்பாங்குடன் வாழ வேண்டும். காடுகளில் திரியும் மிருகங்கள், வானத்தில் பறக்கும் பறவைகள் எல்லாம் தம் இனத்துடன் கூட்டம் கூட்டமாக ஒற்றுமையாக வாழும்போது நாகரிகத்தின் உச்சகட்டத்தை அடைந்த மனித இனமாகிய நாம் ஏன் ஒற்றுமையாக வாழக்கூடாது? நன்று. அடுத்த பக்க கட்டுரைகளை 3 வாக்கியங்களை பார்வையிடுவோம். 36வது தலைப்பு, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி திருவினையாக்கும், அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகரும், அழுத பிள்ளை பால் குடிக்கும் போன்ற பழமொழிகள் முயற்சியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றன. காடுகளில் சுற்றித் திரிந்த மனிதன் இன்று நாகரிக முன்னேற்றமடைந்து வாழ்வதே முயற்சியின் பயனன்றி வேறில்லை. சோம்பல் ஒருவனுடைய வாழ்வை அழிக்க வந்த கெட்ட பிசாசு. அப்பிசாசை விரட்டி அடித்து இளமை முதற்கொண்டே தளராது உழைப்பவர் வாழ்வின் உச்சியை அடைவர். 37வது தலைப்பு, நான் பாடசாலைக்கு சென்ற முதல் நாள் அனுபவம். 5 வயது நிரம்பிய என்னை பாடசாலையில் சேர்க்கப் போவதாக பெற்றோர் கதைப்பதை கேட்டு மிகுந்த சந்தோஷம் அடைந்தேன். காலையில் அம்மா என்னை குளிப்பாட்டி புது சட்டை அணிவித்து சப்பாத்து தொப்பி போட்டு புத்தகப் பையை எனது தோளில் கொழுவி அப்பாவுடன் பாடசாலைக்கு அனுப்பி வைத்தார். அப்பா அதிபர் அறையில் ஏதோ கதைத்துவிட்டு என்னை வகுப்பில் கொண்டு வந்துவிட்டார். அங்கு என்னை போன்று பல சிறுவர்கள் அழுது கொண்டிருப்பதை பார்த்ததும் எனக்கும் அழுகை வந்துவிட்டது.
38வது தலைப்பு, நான் பார்த்த முதல் திரைப்படம். மாமா தனது பிறந்த நாளன்று எம்மையெல்லாம் திரைப்படம் பார்ப்பதற்கு கொழும்பில் உள்ள பெரிய திரைப்பட மாளிகைக்கு அழைத்துச் சென்றார். மிக பிரமாண்டமான அப்படமாளிகையில் பெருந்தொகையான மின்விசிறிகள் சுற்றி கொண்டிருந்தன. பல கதவுகளை கொண்டிருந்த அம்மாளிகையின் கதவுகளுக்கு மேல் வெளியே என்ற எழுத்துக்களுடன் நிற மின் விளக்குகள் எரிந்தன. படம் ஆரம்பித்து முடியும் வரையும் நானும் என்னை மறந்து படத்தை பார்த்து கொண்டிருந்தேன். 39வது தலைப்பு, அன்பு காட்டுங்கள். இவ்வுலகம் அன்பு வழிபட்டது. அன்பு இன்றேல் உலகம் என்றோ அழிந்திருக்கும். அன்பு மனிதனை தெய்வமாக்கும். பிறக்கும்போது எந்த மனிதனும் மகானாக பிறக்கவில்லை. அவன் வாழ்கின்ற வாழ்க்கைதான் அவனை மகான் ஆக்குகின்றது. அன்புள்ளவர்கள் தாமும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்கின்றார்கள். அன்புள்ளவர்கள் நடுவூர் பழுத்த நல்ல மரங்கள் போன்றவர்கள். நன்று.